அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடைத்த ஆன்மலாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். முறையீடு என்ற தலைப்பில் பெருமான் ஒன்பதாவது பாடலில் தத்துவம் என் வசமாக தான் செலுத்த அறியேன், சாகாத கல்வி கற்கும் தரம் சிறிதும் அறியேன், அத்த நிலை சத்த நிலை அறியேன், மெய்யறிவை அறியேன், மெய் அறிந்து அடங்கும் அறிஞரையும் அறியேன், சுத்த சிவ சன்மார்க்க திருப்பொதுவின் இடத்தே தூய நடம் புரிகின்ற நியாயம் அறிவேனோ, எத்துணையும் குணமறியேன், எங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேன் என இப்பாடலை பதிவு செய்கிறார். குணமறியேன். நாலு வகை பிறப்பு, ஏழு வகை பிறவு பிற பிரிவு, அதாவது விதை, வேர்வை, முட்டை, கருப்பை என நால்வகை பிரிவு. தாவரம், நீர், நீர்வாழ்வன, ஊர்வன, பரப்பன, விலங்குகள், மக்கள், தேவர். குணம் மூன்று, தாமச குணம், ராஜச குணம், தத்துவ குணம். நாலு பிரிவு, ஏழு வகை, இருபத்தெட்டு இன்ட்டு மூணு குணம், எண்பத்தி நாலு லட்சம் தாவர சங்கம பிறப்பு வகைகள் உள்ளது. குணம் சத்துவ ஆகாரம் கொள்ள கொள்ள சத்துவ குணம் வருகிறது. சத்துவ குணம் விதித்தன மட்டுமே செய்யும். அப்படி செய்ய செய்ய எல்லா நன்மையும் கிடைக்கும். சத்துவ குணம் பற்றி நின்றால் தத்துவம் என்பது உண்மையான பொருள்களின் குணம், இயல்பு அமைப்பு, இதுதான் தத்துவம். அதாவது உதாரணமாக அறிவு கருவி கண். கண்ணின் உண்மைத்தன்மை ஒளி பொருந்தியது. இது விதித்தனபடி செய்தால் பார்வை இருந்து செயல்படும். நம் அடையும் கண் ஒளி குறையாது, கண்ணாடி தேவையில்லை என்கின்ற உண்மை அறிவை உணர்வது. ஏறாநிலைமிசை ஏற்றி என்றனக்கே ஆறாறு காட்டியது அருட்பெருஞ்சோதி என்பார் சற்குரு. குறிப்பாக முப்பத்தாறு தத்துவம், தாத்வீகம் அறுபதும் சேர்ந்து தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களால் உள்ளது. தாத்வீகம் என்பது பூதம், மண் செயல்பாடு உடலில் மண் தத்துவம், மயிர், தோல், தசை, நரம்பு, எலும்பு. நீர் தத்துவம் அப்பு, தேயு, வாயு, ஆகாயம், வாயுக்கள், நாடிகள், அகங்காரம், கண்மேந்திரிய தொழில்கள், குணங்கள், வாக்குகள் ஆக மொத்தம் அறுபதும் தாத்வீகம். நாம் நாம் உண்மைக்கு எதிராக செயல்பட்டால் பொய் எனும் இருள் கூடுகிறது. அத்த நிலை சத்த நிலை அறியேன், மெய்யறிவை அறியேன். உலகின் பொருள்நிலை பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கும் சத்த நிலை. பொய்யறிவு உலகப் பொருள்களின் மீது ஆசை கொள்ளும் மண், பெண், பொன். மெய்யறிவு பொய்ப்பொருளை எப்படி மெய்ப்பொருளாக மாற்ற மாற்றும் அறிவினில் ஓர் அறிவு. திருவள்ளுவர் கடவுளார் பொருள் இல்லார்க்கு உலகமில்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகமில்லை என்றார். ஒரு பொருளை கொடுத்து வேறு பொருளை பெறும் பண்டமாற்றும் முறை போன்றது. தன்னோர் மட்டும் செலுத்தும் அன்பு. இந்த அன்பானது அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பயனும் பண்பும் பயனும் அது என்பார் கடவுளார். சரி, அன்பு பண்பாகவும் அறன் பயன்மாகவும் மாறணும். மாற தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லோர் மட்டும் செலுத்தும் போது அன்பு அருளாகிறது. இதனை கடவுளார் அருள் என்பது அன்பு ஈனும் ஒரு குளவி என்பார். மெய்யறிவை அறியேன். உபகாரம் செய்ய செய்ய தீவினை குறைய குறைய நற்செயல் கூடி இறைவனின் தடையற்ற இயக்கமாகிய அருட்பெருஞ்சோதியின் அருள் சக்தியாகிய உபகார சக்தி கூடி கூட கூட உடலில் உள்ள மெய்ப்பொருள் கூட கூட வாழ்நாள் அடைவோம். மெய்வரியை மெய் அறிவை அறிந்து அடங்கும் அறிஞரையும் அறியேன். தோன்றின மறையும் பிறந்தன இறக்கும் என்பார்கள். ஆனால் சர்க்குரு மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், பொய்புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் செய்து சொல்கிறேன் என்கின்றார். அந்நிலையை முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு தைப்பூசம் இரவு பன்னிரெண்டு மணிக்கு அந்நிலையை அடைந்து இன்று ஒளிந்துள்ளார், அதாவது மறைந்துள்ளார். அறிவினில் ஓர் அறிவை மறைந்துள்ளார். அறிவினில் ஓர் அறிவை பரிபூர்ணமாக பெற்று பெற்ற அறிஞர். சர்க்குரு கூறுவதை படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து செயல்பட்டால் எல்லாம் செயல்படும். தத்துவம் ஒவ்வொரு இயக்கங்களின் உண்மை நிலை அறிந்து அதன்படி செயல்பட செயல்பட உண்மை அறிவு, உண்மை இலக்கம், உண்மை விளக்கம், உண்மை இன்பம் பெறுவோம். சாகா கல்வி கற்கும் தரம் சிறிதும் அறியேன். சென்ற பாடலில் சாகா தலை, வேகாக்கால், போகா புனல் தெளிவாக உணர்ந்து இயக்கமாகிய மனதை அறிவாகிய உள்ளத்துடன் இணைக்க தயவு மிக மிக அவசியம். தயவு கூட கூட சாகா கல்வியின் தரம் உணரலாம். நாதம் காற்றின் இயக்கம் செயல்பாடு, விந்து ஒளியின் இயக்கம், அறிவுடன் மன இயக்கம் இணையும் போது சர்க்குரு அகவலிலே கூறுவார், அறிபவையெல்லாம் அறிவித்து என்பார். ஜீவகாருண்யம் செய்தால் என்ன பயன், ஏன் செய்ய வேண்டும் என அறிந்து வேற எந்த வழிபாடும் பற்றாமல் சர்க்குரு இயம்பும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே இறைவனின் வழிபாடு என எவ்வித ஐயம் திரிவு மயக்கமின்றி பலகாலம் செயல்பட செயல்பட உரைமனம் கடந்தால் கேட்பவையெல்லாம் கேட்பிவித்து புருவ மத்தியில் நாதம் கேட்கும், எல்லாம் பரநாதம் கேட்கும், காண்பவையெல்லாம் காட்டுவித்து பெருஞ்சோதி பொன்னொழி புருவ மத்தியில் பார்த்து செய்பவையெல்லாம் செய்வித்து, அதாவது தயவால் சுத்ததேகம் பிரணவதேகம் ஆக்கும், உண்பவையெல்லாம் உண்வித்து தயவால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட முதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து நிரம்பும் போது இது ஒளிதேகமாக மாற்றமடையும். இது சாகா கல்வியின் தரம். தயவு பரிபூரண அனுபவம் அனுபவம் பெறமா அனுபவம் பெறாமல் அதன் தரமாகிய பேரின்பம் அடைவது அடைய முடியாது. அதனால்தான் முப்பத்தி நாலு மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பதாம் பாடலில் உரைமனம் கடந்து தயவால் திருவள்ளு பேரொளி வடிவம் கலந்து ஒட்டாத பெரும்போகம் ஓங்கி வரும் பொருட்டே என்பார். இதனை சர்க்குரு மேலும் நாலாயிரத்தி முன்னூ மூணாம் முன்னூற்றி மூணாம் பாடலில் கற்றேன் சிற்றம்பல கல்வியை கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளிவடிவம் பெற்றேன், உயர்நிலை பெற்றேன், உலகின் பிற நிலை பற்றேன், சிவானந்த பற்றே பற்றன பற்றினேனே என்பார். சுத்த சிவ மார்க்கம். சுத்தம் என்பது தூய்மையான, மலமற்ற, நிர்மலமான தயவு நெறி. அருட்பெருஞ்சோதி கொண்ட ஆன்ம சிற்சபையே இங்கிருந்துதான் சுத்த சன்மார்க்க பெருநெறி திறக்கப்படுகிறது. சிவ என்பது ஆன்ம சிற்றனு ஒளி. அந்த ஒளியுள் ஒளியாக சிகரம் ஒளியாக உள்ளார். அறிவின் நிலை. வா என்பது இந்த ஆன்மாவின் தடையற்ற இயக்கமாகிய காற்றின் நிலையாகிய மனம். இந்த மனம் தடையற்ற இயக்கமாக தினசரி தரத்துக்கு தக்கவாறு நியதி ஆகாரமோ ஆகாமி ஆகாரமோ வழங்கணும். சுத்த சன்மார்க்கம், அதாவது தாசா மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் கடந்து ஆறு அந்தம் கடந்து இந்திரியம் தூய்மை, கரணம் தூய்மை, உயிர் தூய்மை, ஆன்மா தூய்மை, சத்தாகிய என்றும் நிலைத்த இறைவன் என்றும் நிலைத்த ஆன்மா தயவு அனுபவத்தால் உள்ளத்தில் அமரணும். திருப்பொது புருவமத்தியில் தூய நடம் என்றும் பரநாதம், நாதம், பரநாதம், விந்து, பரவிந்து, சிவதுரியம், குருதுரியம், பரதுரியம் கடந்த நிலை கடந்த நிலையை தயவால் அறிந்து தயாவண்ணம் ஆக வேண்டும் என்பார் சர்க்குரு. மேலும் மனதில் ஜீவாகாருண்யத்தினால் தயவினால் கல்லாய மனம் கரைந்து பசி நீக்கல் பலகாலம் தினசரி செய்ய செய்ய வெறுப்பு வெறுப்பு என எட்டு இரண்டு நிலை கடந்து மனது செம்மையாகி மனத்துக்கண் மாசு நீங்கி உயிரிழத்த அன்பும் புருவமத்தியில் அவரை என்றும் காண்போம் என ஏங்கும் அன்பருக்கு கேட்குமா.
அது கேட்டாலும் சரி, கேட்கவில்லை என்றாலும் சரி, அதனை பொருட்படுத்தாது நாம் தரத்துக்கு தக்கவாறு பிற உயிரின் பசி நீக்கலால் ஈடுபட வேண்டியது மட்டுமே நம் வேலை. பலன் தருவது அவர் வேலை. எப்போ வேண்டுமானாலும் தரலாம், தராமல் கூட போகலாம். எதிர்பார்ப்புடன் செயல்படக்கூடாது. எதிர்பார்த்தால் கிடைக்கவில்லை என்றால் ஏமாந்து போய்விடுவோம். எனவே அவர் கூறியதை மட்டும் அறிந்து தெளிந்து உணர்ந்து செயல்பட்டால் எல்லாம் செயல்கூடும் என இப்பாடலில் பதிவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் உங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.